ops அணியிலிருந்து eps அணிக்கு தாவிய kpkrishnan திடீர் ட்விஸ்ட். ops அணியின் முக்கிய நிர்வாகியாக இருந்த kpkrishnan இரு தினங்களுக்கு முன் அவரிடமிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி ஒன்றிணைய வேண்டும் என எம்ஜிஆர் ஜெயலலிதா நினைவிடங்களில் பிரார்த்தனை செய்யப் போவதாக அறிவித்த அவர் இதுவரை செய்யவில்லை. அவர் eps அணியில் இணைய இருப்பதால் பிரார்த்தனை முடிவை நிறுத்தி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னதாக இது குறித்து பேசியிருந்த அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை ஏற்பட்ட போது சிக்கல் தீர்ப்பு குழு என்ற அமைப்பு ஏற்படுத்தி எம்ஜிஆர் தீர்வு கண்டார். இப்போது அதே போன்று ஒரு குழுவை ஏற்படுத்தி உரிய தீர்வு காண வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ராமநாதபுரத்தில் ops போட்டியில் எனக்கு துளி கூட அளவு விருப்பமில்லை. அவருடைய செயல்பாடுகளை அறிந்து அவரை விட்டு நான் பிரிந்து மூன்று மாதமாகிறது. ஓபிஎஸ்ஸால் இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது. அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று கூறியுள்ளார். மேற்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் இவர் வந்து இதற்கு முன்னால் கூறிய விஷயம் என்னவென்றால், சில தினங்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா அவரிடமிருந்து பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் சில தினங்களுக்கு முன்பே. ஆனால் அதனைத் தொடர்ந்து கட்சி ஒன்றிணைய வேண்டும் சொல்லி பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்ய போவதாக அறிவித்தார். ஆனால் அதை அவர் செய்யாமல் பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு கட்சி ஒன்றிணை ஒன்றிணைனும் பிரார்த்தனை பண்ணாமல் அவர் பாட்டுக்கு போய் eps அணியில் இணைய இருப்பதால் அது கொஞ்சம் சிக்கலாகி ஒரு வித்தியாசமான முடிவாக இருக்கு பார்க்கப்படுது. இந்த மாதிரி அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.